இந்த ஈஸ்வரி பாட்டி பேசுகிறது நடந்துக்கிறது சுத்தமாக சரியே இல்லை. யாருக்கெல்லாம் ஈஸ்வரி பாட்டியை சுத்தமாக பிடிக்கலையோ அவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அட ஆமாங்க, ஈஸ்வரி பாட்டி இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். ஏன் பாக்கியாவுக்குமே நல்லாவே தெரிஞ்சுமே பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி பாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா இப்போது வந்து ஏமாந்துட்டு நிற்கிறது பார்க்குறதுக்கே ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. இன்றைக்கான எபிசோடில் நம்ம பாக்கியோட நிலைமையை பார்த்து யாருக்கெல்லாம் ரொம்பவே பாவமாக இருந்தது மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. பாக்கியா இந்த மாதிரி முட்டாளாக இருக்கிறத பார்த்துட்டு செம்மையாக கோவம் தாங்க வருது. சுதாகர் ஏமாற்ற போகிறாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே பாக்கியா வந்து ஏமாந்து நிற்கிறாங்க. என்னதான் சொல்ல, எல்லாத்துக்கும் காரணமே பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி பாட்டி, கோபி அண்டு செழியன் எல்லாருமே தான். இவங்க எல்லாருனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கியா தன்னோட ரெஸ்டாரண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த சுதாகருக்கு தாரை வார்த்துட்டு நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். இனி வரப்போகிற எபிசோட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தரமாக இருக்க போது. அந்த மாதிரி ட்விஸ்டான சம்பவங்கள்லாம் பல நடக்க போகுது. இங்கே பாக்கியா வீட்டுக்கு அவ்வளோ கோவத்தோடு வந்தாங்க. ஆனால் இனியாவை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே வந்து மாறிட்டாங்க. தன்னோட மனசில் அவ்வளோ கஷ்டத்தை வலிகளை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இனியாவுக்காக வந்து நடிச்சிட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இனியா கேட்கும்போதே பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து உண்மையை உடைச்சிருந்துருக்கலாம். இந்த மாதிரி சுதாகர் வந்து ஏமாற்றி என்னோடய ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் இதனால இனியா வந்து கஷ்டப்படுவா, இனியாவோட வாழ்க்கையை வாழாமல் கண்டிப்பாக இங்கே வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து இனியா கிட்டேருந்து உண்மையை மறைச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு இனியா கிளம்புன மறு செகண்டே பார்த்தீங்கன்னா பாக்கியா எரிமலையாக பார்த்தீங்கன்னா வெடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த ஈஸ்வரி பாட்டியை நல்லாவே வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் பத்தவே பத்தாதுங்க. இந்த ஈஸ்வரி பாட்டி பேசின பேச்சுக்கு வந்து பாக்கியா பாட்டியை ஓங்கி ஒரு அறை விட்டுருந்தாலுமே தப்பு இல்லைங்க. அப்படி தான் வந்து தோணுது. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்பவே ஓவராக பேசிட்டாங்க. பாக்கியாவோட ஃபீலிங்ஸை கொஞ்சம் கூட அந்த பாட்டி புரிஞ்சிக்கவே இல்லை. ரொம்பவே வாய்க்கிலேயே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன உன்னோட பொண்ணுக்கு தானே இப்போ வந்து நீ எழுதி கொடுத்துருக்குற, இப்போ என்ன எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்கிற, எப்படினாலும் உன் சொத்து வந்து உன் பிள்ளைங்களுக்கு தானே சேரப்போகுது, விட்டுட்டு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய் கூசாமல் வந்து பேசுகிறாங்க. இப்போ நம்ம பாக்கியா வந்து விருப்பப்பட்டு கொடுக்குறது வேற, அவங்கள ஏமாற்றி வாங்குறது எவ்வளோ கேவலமான விஷயம். ஆனால் வந்து இந்த சுதாகரை ரொம்பவே நல்லவராக தலையில் தூக்கி வச்சு இந்த பாட்டி, இந்த கோபி, அப்புறம் இந்த செழியன் 3 பேருமே பார்த்திங்கன்னா ஆடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியுமே தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறத கேட்கும்போது பாக்கியாவுக்கு சுத்தமாக பிடிக்கல, ரொம்பவே கோவப்படுறாங்க. ஆனால் பாக்கியா இன்னைக்கான எபிசோடில் பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டெரராக இருந்தாங்க.
மனசில் உள்ள எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அப்படியே கொட்டி தீர்த்துட்டாங்கன்னே சொல்லலாம். பாக்கியா எப்போதுமே இந்த மாதிரி இருந்தால் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த பாட்டிக்கு அடி பணிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தால் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து எப்போதுமே முன்னேற முடியாது. அவங்க காலுக்கு கீழே தான் கிடக்கணும். அதனால் பாக்கியா வந்து அவங்க போல்டாக எப்படி சொல்ல, அவங்க இந்த மாதிரி எப்போதுமே பார்த்தீங்கன்னா தைரியமாக இருக்கணும். யார் பேச்சையுமே கேட்காம இருக்கிறதான் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃபுக்கு நல்லதுன்னே சொல்லலாம். ஈஸ்வரி பாட்டி அண்டு கோபியோட இந்த செழியனுமே பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு துரத்தி விடணுங்க. இந்த செழியனுமே பார்த்தாலே சுத்தமாக பிடிக்கல. இந்த ஃபேமிலியிலே பார்த்தீங்கன்னா நம்ம எழில் அமிர்தா தான் ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அவங்க எப்போதுமே கரெக்டாக இருப்பாங்க. மற்றபடி இந்த செனி கூட பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் வந்து தப்பு பண்ண செழியனுக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக வந்து பேசியிருந்தாங்க. அதனால அவங்க மேலுமே வந்து ஒரு சின்ன வருத்தம் தான் இருக்குது. இப்போது இதுக்கப்புறம் எப்படி தான் வந்து நம்ம பாக்கியா தன்னோட ரெஸ்டாரண்ட்டை வந்து மீட்க போகிறா, ரொம்பவே பார்த்திங்கன்னா ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதுக்கு மெயின் காரணமாக வந்து நம்ம இனியா கூட இருக்கலாம். ஆனால் வந்து இப்போது சுதாகர் வந்து அவ்வளோ நல்லவர்லாம் கிடையாது. இப்போ இனியா பேரெலாம் மாற்றிருக்கிறாரு. ஆனால் வந்து கண்டிப்பாக அவர் வேறு எதுனாலும் பிளான் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இனியா வந்து கண்டிப்பாக வந்து தன்னோட அம்மாக்கே வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து கொடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சுதாகர் இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இனியா கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா சைனை வாங்கிடுறாரு. சைனை வாங்கிட்டு இப்போ பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா தான் பேரில் மாற்ற போகிறாரு. அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. இங்கே பாக்கியா தன்னோட மனசில் இருக்கிற ஆதங்கத்தை எல்லாத்தையுமே கொட்டிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தன்னோட ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே பாக்கியா சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோபினால் வந்து நம்பவே முடியலை. இப்போ அவ்வளோ கோடீஸ்வரராக பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. எங்கள் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா அந்த சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கோபி இருந்துக்கிட்டு நான் போயிட்டு ஒரு வார்த்தை சம்மந்திக்கிட்ட என்னன்னு கேட்டு வந்துடுறேம்மா, பாக்கியா வந்து பொய்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறாரு. இங்கே சுதாகர்கிட்ட பேசும்போது தான் பார்த்தீங்கன்னா விஷயம் வந்து தெரிய வருது. பாக்கியா சொன்னதான் உண்மை. இங்கே கோபிக்கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்பவே தப்பாக ரொம்பவே திமிராக வந்து சுதாகர் பேச போகிறாரு. இந்த மாதிரி மறுபடியுமே வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து நீங்கள் வாங்கணும்னு சொல்லிட்டு நினச்சிடாதீங்க. இல்லைனா அப்படி உங்களுக்கு உங்கள் ரெஸ்டாரண்ட் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா ஓகே பரவாயில்ல, உங்கள் பொண்ணை கையோடையே கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமாக பேச போகிறாங்க. இதனால இந்த கோபி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா தன்னோட பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு வேறு வார்த்தையே பேசாமல் அமைதியாக வந்து வீட்டுக்கு வர போகிறாரு. ரூமுக்கு போயிட்டு பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவ்வளோதானா, நான் என்னை பற்றி கூட யோசிக்கலையே, என்னை நம்பி அந்த ரெஸ்டாரண்ட்டில் எத்தனையோ பேர் வேலை பார்க்குறாங்க, அவங்க லைஃப்லாம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்குறாங்க. அமீர் தான் எழில் இருந்துக்கிட்டு அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, பாவம் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம அவங்க ரூமுக்கு போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவை பார்க்குறதுக்காக வராங்க. இங்கே பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது. இங்கே பாக்கியாவுக்கு ரொம்பவே ஆறுதலாக வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்கம்மா, கண்டிப்பாக வந்து உங்களோட ரெஸ்டாரண்ட் வந்து உங்களுக்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை, மற்றவங்கள நினச்சி தான் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்கம்மா, நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் அண்டு அமிர்தா ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா பேசிட்டு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இனியா கிட்ட பேசினா கண்டிப்பாக இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இப்போது இனியா பேரில் தானே இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதனால வந்து நம்ம இனியா கிட்ட பேசுவோம். இனியாவை வந்து அவங்க மாமனாருக்கே தெரியாமல் வந்து அத்தைக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டை எழுதி வைக்க, அம்மாவுக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டை எழுதி வைக்க சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா இருந்துக்கிட்டு ஐடியா கொடுக்குறாங்க. எங்கள் எழிலுக்குமே வந்து அது கரெக்டாக வந்து தெரியுது. ஏன்னா இந்த சுதாகர் வந்து நல்ல வழியில் ஒன்றும் ரெஸ்டாரண்ட்டை வாங்கலைல, அவரே ஏமாத்துத்தனம் பண்ணி தான் வாங்கியிருக்கிறாரு. அதனால் வந்து இங்கே எழிலுக்குமே இந்த ஐடியா வந்து செம்ம சூப்பராக வந்து ஓகேன்னு சொல்லிட்டு தோணுது. இங்கே விஷயத்தை வந்து கால் பண்ணி இனியா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இனியா இதை கேட்டதுமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னண்ணா என்ன சொல்கிறீங்க, அதான் அம்மா மூஞ்சியே இன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்போ கூட சரியே இல்லையா, எப்போதுமே வந்து அம்மா இப்படி இருக்கவே மாட்டாங்களே, அதுவும் நான் கல்யாணம் முடிஞ்சு போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறேன், அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, ஆனால் அவங்க மூஞ்சியில் ஒரு ஈ கூட ஆடலை, ஏதோ அப்போவே எனக்கு தப்பாக தோணுச்சு, நான் அதான் சொன்னேன்ல அப்போவே இந்த கல்யாணம் நான் பண்ணிக்க வேணாம், அம்மா ரெஸ்டாரண்ட்டை இழந்து தான் இந்த கல்யாணம் நடக்கணும், நான் இந்த குடும்பத்தில் வந்து வாழணும்னு அவசியமே இல்லைன்னு சொன்னேன்ல, யாராச்சும் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு குட்டிமா, உங்ககிட்ட அந்த வீட்டில் எல்லாருமே நல்லபடியாக நடந்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் எல்லாருமே ரொம்பவே பாசமாக இருக்கிறாங்க. நிதிஷ் ரொம்பவே என்ன நல்லா வந்து என் மேலே வந்து அக்கறையாக இருக்கிறாரு, ரொம்பவே பாசமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே குட்டிமா, அவரை பார்த்தா ரொம்பவே நல்லவராக தான் தெரிகிறாரு, ஆனால் சுதாகர் வந்து அவங்க மாமனார் வந்து ரொம்பவே கேடு கெட்டவராக இருக்கிறாரு. ஏன்னா இப்படிப்பட்ட வேலையை செஞ்சவரை வந்து நம்ம எப்படி நல்லவர்னு சொல்லிட்டு சொல்ல முடியும்? இப்போது அண்ணன் சொல்கிற மாதிரி கேளு, அம்மா படுற இப்போ கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது சத்தியமாக மனசே தாங்க முடியலை, அவங்க வந்து கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்கிறாங்க, உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேணான்னு கூட சொல்லிட்டாங்க, நீ தாங்க மாட்ட, நீ அங்கேருந்து வந்துடுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன நான் செய்யணும், நான் வேணா அவர்கிட்ட போயிட்டு சண்டை போட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படினாலும் அம்மாவுக்கு வாங்கி கொடுத்துறவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீ எதுவுமே பண்ண வேணாம், அவரை மாதிரியே தான் நம்மளும் வந்து அவரை ஏமாற்றி தான் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை பிடுங்கணும், இது ஒன்றும் அவர் இதில் இல்லை, நம்ம அம்மா ரெஸ்டாரண்ட்டை நம்ம அம்மா ரெஸ்டாரண்ட்டை நம்ம திருப்பி தரப்போகிறோம், அதனால் நான் சொல்கிற மாதிரி நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம எழில இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து பேச போகிறாங்க. இந்த மாதிரி நீ நிதிஷை விட்டு நீ அவங்க அப்பா கிட்ட வந்து ஒரு டாக்குமெண்ட்டில் வந்து சைன் வாங்க சொல்லு. அவர் சைன் மட்டும் கிடைச்சா போதும், நம்ம அவர் பண்ண மாதிரியே நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வந்து டாக்குமெண்ட் ரெடி பண்ணி நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்டை வந்து மறுபடியுமே வந்து அம்மாவுக்கு மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுக்கிறாரு. இந்த ஐடியா இனியாவுக்குமே ரொம்பவே பிடிச்சி போயிடுது. நீ சொல்கிறதானா கரெக்டு, நீ சொன்ன மாதிரியே நான் வந்து பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா இருந்துக்கிட்டு வந்து அதே மாதிரி பண்ணுறாங்க. இங்கே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து இனியா திருப்பி தர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த விஷயம் தெரிஞ்சு இந்த சுதா இனியாவை வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. இனியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கான பொண்ணு. அதனால் வந்து அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாமல் பார்த்திங்கன்னா தன்னோட அம்மா வீட்டுக்கே வர போகிறாங்க. இங்கே பாக்கியாவோட வீட்டில் எல்லாருமே செம்ம ஷாக் ஆக போகிறாங்க. இதுக்கப்புறம் இனியாவோட வாழ்க்கை என்ன ஆக போகுது, இனியாவோட வாழ்க்கையை வந்து பாக்கியா சரி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இல்லை இனியாவுக்கு வந்து சப்போர்ட்டாக நிதிஷ் இருந்தால் கண்டிப்பாக வந்து இனியா அந்த வீட்டை விட்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சுதாகர் வந்து கோவப்பட்டு இனியாவை வெளியே அனுப்புனாலுமே வந்து ஏன் பொண்டாட்டி இங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுக்கு சப்போர்ட்டாக வந்து நிதிஷ் இருக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குங்க. பார்க்கலாம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பணத்திமிரு பிடிச்ச சுதாகருக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும் நம்ம இனியானால தான் வந்து முடியும். அந்த வீட்டில் இருந்தே பார்த்திங்கன்னா சுதாகரை வந்து ஓட ஓட விரட்டணும். தன்னோட அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை வாங்கி தரணுங்க. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.